கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை காணப்படும். சூரியனும் சந்திரனும் இருளடையும், கர்த்தருடைய இரண்டாம் வருகையின் போது நடக்கும். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், கர்த்தருடைய மகிமை காணப்படும். உங்களை சுற்றிலும் இருள் காணப்படலாம், ஆனாலும் இந்த புது வருடத்திலே வாக்கு கொடுக்கிறார். இருளான சூழ்நிலை, இருட்டிலே தடுமாறுவது போன்ற சூழ்நிலை, குடும்பத்திலே, வேலையில, தொழிலில், எதிர்காலத்தை நினைச்சாலே ஒரு இருள் தான் முன்னாடி தெரியுது, ஒரு வழி கூட திறக்கல, என் வாழ்க்கையே இருளாகவே இருக்கிறது என்று கவலையோடு இருக்கீங்களா? இந்த உலகத்தில் காரிருள் மூடும்போது கர்த்தருடைய வெளிச்சம் பிரகாசிக்கும். கர்த்தர் உங்கள் மேல் உதிப்பார். உங்கள் மேல் கர்த்தர் உதிக்கும் போது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் எல்லாம் விலகி போகும். உங்களை பயப்படுத்துகிற இருள், உங்களை கலங்க பண்ணுகிற இருள் தானாகவே விலகி போகும். உன்மேல் கர்த்தர் உதிப்பார், கர்த்தருடைய மகிமை காணப்படும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். கழிந்த ஆண்டு நீங்கப்பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், இழப்புகள், அவமானங்கள் எல்லாவற்றிலுமிருந்து இந்த ஆண்டு உன்மேல் கர்த்தர் உதிப்பார். கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் காணப்படும். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களை கலங்க பண்ண விடமாட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு வெளிச்சமாய் இருப்பார், ஆறுதலாய் இருப்பார், உங்களுக்கு துணையாய் இருப்பார். நம்மை சுற்றிலும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். சூழ்நிலையை குறித்து கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்க ஆண்டவரே உம்முடைய வெளிச்சம் என்மேல் உதிக்கணும்னு கேளுங்க. ஆண்டவரே உம்முடைய மகிமை என்மேல் காணப்படணும்னு சொல்லுங்க. ஜெபிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசித்து வழி நடத்துகின்ற அன்பின் பரலோக பிதாவே, இன்றைய நாளுக்காக நன்றியப்பா. தகப்பனே, இந்த உலகம் முழுவதும் இருள் சூழ்ந்தாலும், கஷ்டங்கள், நெருக்கங்கள், தோல்விகள், உபத்திரவங்கள், தடைகள் காணப்பட்டாலும் நீர் என்னுடைய வாழ்க்கையிலே உதித்து என் வாழ்க்கையை வெளிச்சமாக்கி உம்முடைய மகிமை என் மீது காணப்படும்படியாக ஆசீர்வதியும். இந்த வருடத்தை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மகிழ பண்ணும். இருளை நீர் மாற்றுகிறீர், வெளிச்சம் உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் உதிக்க செய்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றியப்பா. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். God bless you.